الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கோடைக்காலம் சுட்டெரிக்கக்கூடிய இந்த வெயிலிலும் கூட மஸ்ஜிதை நோக்கி சாறை சாறையாய் வந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. குறிப்பாக இந்த காலத்திலே பல மஸ்ஜிதுகளில் அதை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் நேரம் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பொறுப்புகள் என்ன, மஸ்ஜிதினுடைய சிறப்பு என்ன? பொறுப்பு என்பது அமானிதம். அந்த பொறுப்பை சரிவர நிறைவேற்றினால் என்ன சிறப்புகள் உண்டு, அந்த அமானிதத்தை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டால் அல்லாஹ்வின் பாதையில் பார்வையில் என்னென்ன தண்டனைகள் உண்டு என்பதை இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம்.
குர்ஆனில் பல்வேறு இடங்களில் மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களை பற்றி பேசும். பொதுவாகவே நாம் முத்தவல்லி என்று சொல்லி காட்டுகிறோம். முத்தவல்லி என்று சொன்னால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் கான யதஅம்மதுல் மஸ்ஊலியா, ஒரு பொறுப்பை தன் மீது எடுத்துக்கொண்டவருக்கு சொல்லப்படும் முத்தவல்லி. புழக்கத்திலே பரவலாக மக்கள் மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளுக்கு முத்தவல்லிகள் என்று சொல்லுகிறார்கள். இந்த முத்தவல்லியை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ் இப்படிப்பட்ட நபர்களைத்தான் முத்தவல்லியாக தேர்வு செய்கிறான். சாதாரணமாக ஒரு கம்பெனியிலே எனது கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்க வேண்டும், என்ன தகுதி இருக்க வேண்டும், அவர் எப்படிப்பட்ட சிந்தனை உடையவராக இருக்க வேண்டும் என்பதை ஒரு கம்பெனி நிர்வாகம் தேர்ந்தெடுக்கிறது, அவருக்குரிய தகுதியை பார்க்கிறது. அதே போலத்தான் எனது இல்லத்தை தேர்வு நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு இன்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சில தகுதிகளை பட்டியலிடுகிறான். காரணம், மஸ்ஜித் என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. மஸ்ஜித் என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். மஸ்ஜிதிற்கு யார் சேவை செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் தன் உறவினர்களாக மாற்றி காட்டுகிறான். மனி அத்தமர ஃபில் மஸ்ஜித் ஃபஹுவ ஃபி அஹ்லுல்லாஹ். யார் ஒருவர் மஸ்ஜிதை நிர்வாகம் செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் உறவினர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பல இடங்களில் மஸ்ஜிதோடு தன்னை நெருக்கிக் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் பல சிறப்புகளை தருவதுண்டு. நாளை மறுமையில் எந்த நிழலும் இல்லாத சுட்டரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தரைகள் எல்லாம் செப்பாக மாற்றப்படும், சூரியன் பனைமரம் அளவிற்கு வந்து நிற்கும், மனிதர்களுடைய மூளைகள் எல்லாம் உருகி ஊற்றக்கூடிய அந்த நேரத்திலே, நிழலே இல்லாத அந்த நேரத்தில் 7 நபர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் தன் அரிசி நிழலில் கீழ் இடமளிக்கிறான். ஹதீஸிலே வருகிறது, வரஜுலுன் முஅல்லஃபுன் கல்புஹு பில் மசாஜித். யாருடைய உள்ளம் மஸ்ஜிதோடு இணைந்திருக்கிறதோ, வீட்டிற்கு அவர் சென்றாலும் எப்பொழுது நான் அடுத்த வக்திற்கு மஸ்ஜிதை நோக்கி வரப்போகிறேன் என்று ஆசை கொள்ளுகிறாரோ, இவருக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் அரிசி நிழலில் கீழே இடமளிக்கிறான்.
அப்ப மஸ்ஜிதோடு தன்னை நெருக்கிக் கொள்பவர்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் பல சான்றுகளை பகருகிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் இப்தகா பிஹி வஜ்ஹல்லாஹ், யார் ஒருவர் அல்லாஹ்விற்கென்று மஸ்ஜிதை கட்டுகிறாரோ அவருடைய நோக்கம் பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்தில் பதவி பிரபல்யத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இல்லாமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு யார் ஒருவர் ஒரு மஸ்ஜிதை கட்டுகிறாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்லுகிறார்கள், பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை அல்லாஹ் கட்டுகிறான். அப்ப மஸ்ஜிதோடு தொடர்புடையவர்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட சிறப்பை வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட மனிதர்களை புனிதர்களாக மாற்றி தரக்கூடியது இந்த மஸ்ஜித். அது மாத்திரமல்ல, பல சஹாபாக்கள் இஸ்லாத்தின் பக்கம் சாறை சாறையாகி வந்தது இந்த மஸ்ஜிதின் மூலமாகத்தான். ஹதீஸிலே நிறைய இடங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே யார் யாரெல்லாம் மஸ்ஜிதோடு தொடர்புடையவர்களாக இருந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய வெகுமதிகளை வழங்கி இருக்கிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். பெருமானார் எப்பொழுதெல்லாம் மக்ரிபுக்கு பிறகு மஸ்ஜிதிற்கு வருவார்களோ அபூ ஹுரைரா சிமிலி விளக்கை ஏற்றி வைப்பார். மஸ்ஜிதை வெளிச்சமாக்கிக் கொண்டிருந்தார். ஒரு நேரத்தில் மஸ்ஜித் இருட்டாக இருந்தது. பெருமானார் அபூ ஹுரைராவிடத்தில் கேட்கிறார்கள், யா அபா ஹுரைரா, என்ன மஸ்ஜித் இருட்டாக இருக்கிறதே என்று சொல்ல, வேகமாக ஒரு மெழுகுவர்த்தியை எடுத்து வந்து மஸ்ஜிதை வெளிச்சமாக்கினார். அபூ ஹுரைராவுக்கு பெருமானார் துஆ செய்தார்கள், இந்த மஸ்ஜிதை நீ வெளிச்சமாக்கியது போல் உனது கபரை அல்லாஹ் வெளிச்சமாக்குவானாக. சாதாரண இடமல்ல இந்த மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனில் பட்டியலிட்டு காட்டுகிறான். ஒரு வயோதிக மூதாட்டி எப்பொழுதுமே மஸ்ஜிது நபவியை சுத்தம் செய்து கொண்டே இருப்பாள். மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய சிறு சிறு துகள்களை, தூசிகளை அகற்றிக் கொண்டே இருப்பாள். பெருமானார் அந்த மூதாட்டியை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். வயதான கிழவி. ஒரு நேரத்தில் அந்த கிழவியை எதிர்பார்க்கிறார்கள், காணவில்லை. சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார்கள், எந்த ஷைஹூஹா, அந்த மூதாட்டியின் நிலைமை என்னவானது கேட்கும் பொழுது, ஃபஇன்னஹா மாத்தத் யா ரசூலல்லாஹ் வதகல்துஹு வதஃபன்து ஃபில் பாரிஹா, நாங்க நேற்று இரவே அடக்கம் செய்து விட்டோம், அந்த பெண்மணி வஃபாத்தாகி விட்டார்கள் யா ரசூலல்லாஹ்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் எந்த நேரத்திலும் இதுபோன்று பெருமானார் நாங்கள் அதிருப்தி அடைந்ததை நாங்கள் பார்த்ததில்லை. பெருமானார் சொன்னார்கள், அவலா அதுல்லுக்கும், எனக்கு நீங்கள் முன்னரே அந்த இறப்பை பற்றி செய்தி சொல்லி இருக்க வேண்டாமா? பெருமானார் அந்த மூதாட்டியின் கபர் எங்கே என்று கேட்டு வேகமாக அந்த இடத்திற்கு சென்றார்கள். ஃபஸல்லா அலைஹா, அந்த மூதாட்டியின் மகஃபிரத்திற்காக வேண்டி தொழுது துஆ செய்தார்கள். பிறகு சொன்னார்கள், இந்த மூதாட்டியின் வருகையால் இங்கிருக்கக்கூடிய கபறுகளுடைய கபரு இருண்ட கபரை அல்லாஹ் வெளிச்சமாக்கி இருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் மஸ்ஜிதிற்குரிய சின்ன சின்ன தூசிகளை அகற்றிய அந்த மூதாட்டிக்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்பை நாம் பார்க்கவிருக்கிறோம். யோசித்து பார்க்கிறோம், மஸ்ஜித் என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அதை நிர்வாகம் செய்யக்கூடியது சாதாரண பொறுப்பல்ல. இரண்டு விஷயங்கள் மார்க்கம் எதிர்பார்க்கிறது. அமானிதம், ஒருவருக்கு கொடுக்கப்படக்கூடிய பொறுப்பு இருக்கிறதே, இது அமானிதம். இந்த அமானிதத்தை தகுதியுடையவர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஹதீஸ் இன்னொரு இடத்தில் சொல்லி காட்டுகிறது, லா தஸ்அலில் இமாரா, நீங்கள் பொறுப்பை கேட்டு வாங்க வேண்டாம். ஃபஇன்னக இன் உக்கில்தஹா, அந்த பொறுப்பு உன்னிடத்தில் நீ கேட்காமலே ஒப்படைக்கப்பட்டால், மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகத்திற்கு நீங்கள் தகுதியானவர்கள், நீங்கள் சேவை செய்யுங்கள் என்று மக்கள் உங்களிடத்தில் வந்து ஒப்படைக்கப்பட்டால், கேட்காமலே உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால், உஇன்த அலைஹா, அல்லாஹ் அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு உதவி செய்வான். ஃபஇன்னக இன் சஅல்த, நீயாக அதை கேட்டால், எனக்கு பொறுப்பை கொடுங்கள் நான் செய்கிறேன் என்று நீங்களாகவே கேட்டால், லம் யுஇன்த அலைஹா, அதன் மீது நீங்கள் அதன் மீது சாட்டப்படுவீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப பொறுப்பு என்பது ஒரு குர்ஆன் ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது, நாம் கேட்டு பெறக்கூடாது என்று சொன்ன இடத்தில் இன்னொரு இடத்திலும் குர்ஆன் இப்படி பேசுகிறது. எந்த இடத்தில் தகுதியில்லாதவர்கள் ஒரு ஆட்சியில் பொறுப்பில் உட்கார அமர வைக்கப்பட்டால் அதுவும் கியாமத்திற்குரிய அடையாளம். அப்ப தகுதியானவர்களை பொறுப்பை தேர்வு செய்து அதற்குரிய மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளாக அந்த இடத்தில் நிர்வாகம் செய்வது மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்கிறது. சஹாபாக்கள் கூட பெருமானாரிடத்தில் சில நேரங்களில் கேட்பார்களாம், யா ரசூலல்லாஹ் எனக்கு பொறுப்பை தாருங்கள் என்று கேட்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, பொறுப்பு என்பது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமானிதம். ஃபஇன்னக லஈஃப். ஒரு சஹாபியை பார்த்து சொன்னார்கள், நீ பலகீனமானவர், பொறுப்பை நீங்கள் கேட்டு வாங்க வேண்டாம், அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதில் நீங்கள் பலகீனமானவர் என்பதாக ஒரு தோழரை பார்த்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்த்தி காட்டும் பொறுப்பு என்பது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய நிஅமத்தாக மாறலாம். எப்பொழுது? அந்த பொறுப்பை நாம் சரியாக நிறைவேற்றும் பொழுது. சில பொறுப்புகள் இருக்கிறது, அந்த பொறுப்பு மனிதனுக்கு சோதனைகளாக மாறுகிறது. அது எப்பொழுது என்றால் அதை நாம் சரிவர நிறைவேற்றாமல் அசட்டையாக இருக்கும் பொழுது. அசட்டையாக இருக்கும் பொழுது அந்த பொறுப்பு நாளை மறுமையில் அவனுக்கு அது சோதனைகளாக மாறுகிறது. நிறைய இடங்களில் குர்ஆனும் ஹதீஸும் பல இடங்களில் பேசி காட்டும் மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகளுக்கு இருக்கக்கூடிய நான்கு தன்மைகளை அல் குர்ஆன் பட்டியலிட்டு காட்டுகிறது. அதுல முதலாவது தன்மை சொல்லி காட்டுகிறது, மன் ஆமன பில்லா. முதல் கட்டமாக அவர் அல்லாஹ்வை முழுமையான முறையில் ஈமான் கொண்ட கூடியவராக அந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகி இருக்க வேண்டும். அல்லாஹ்வை முழுமையான முறையில் தான் ஈமான் கொள்வது என்பது அது மாத்திரமல்ல, தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் இவர் பொறுப்புதாரி. மஸ்ஜித் என்று வந்துவிட்டால் நான் ஃபேன் சுவிட்சை போடுகிறேன், லைட்டை ஆஃப் பண்ணுகிறேன், இமாம்களுக்கு சம்பளம் கொடுக்கிறோம், இது மட்டுமல்ல மஸ்ஜித். அது மாத்திரமல்ல, அந்த மஸ்ஜிதை சுற்றி இருக்கக்கூடிய 200 குடும்பங்கள் இருந்தாலும் அந்த 200 குடும்பங்களும் சரியான முறையில் தொழுகிறார்களா, ஓதுகிறார்களா என்பதை கண்காணிக்கக்கூடியவராக அந்த முத்தவள்ளி இருக்க வேண்டும். இது மஸ்ஜிதுடைய முதல் அடையாளமாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. சாதாரண பொறுப்பல்ல. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாக கூடிய நேரம் மக்கள் எல்லாம் சொல்லுகிறாங்க, உங்களுடைய மகன் அப்துல்லாஹ் பின் உமரை ஹலீஃபாவாக பொறுப்புதாரியாக நியமிக்கலாமே என்று சொல்லும் பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு உயிர் போகக்கூடிய அந்த நேரத்தில் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் இந்த ஆட்சியை பற்றி அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லக்கூடியதில் எனது குடும்பத்தில் இந்த உமர் மட்டும் போதுமானவன், எனது குடும்பத்தில் வேறு யாரும் சிரமப்பட வேண்டாம், மறுமை என்பது மிக முக்கியமானது, கஷ்டமானது என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் பொறுப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதில் குர்ஆன் அடையாளம் இட்டு காட்டக்கூடிய மிக முக்கியமான அடையாளம் அல்லாஹுவின் மீது அவர் ஈமான் கொண்டிருப்பது. இரண்டாவது அடையாளமாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது இகாமஸ் ஸலா, அவர் தன் தொழுகையை சரிவர நிறைவேற்றுவது, தொழுகையை நேமமாக பின்பற்றக்கூடியவராக அவர் இருப்பது. ஏன்னா மஸ்ஜிதோடு அவர் தன்னை இணைத்துக் கொண்டே இருக்கிறார். அந்த மஸ்ஜித் அவரை மாத்திரம் மாற்றுவதல்ல, அந்த மஸ்ஜித் மஹல்லாவின் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களையும் அந்த மஸ்ஜித் மாற்றுகிறது.
சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கிறோம். உரைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், உரைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க, இவர் கொஞ்சம் வாலிபரான சஹாபி. இந்த உரைஸ் தன் கூடாரத்திலிருந்து போருடைய காலத்தில் கூடாரத்திலிருந்து வெளியே வந்து உட்கார்ந்திருக்கிறார். அந்நிய பெண்களின் மீது இவருடைய பார்வை பட்டு விடுகிறது. தன்னை அலங்காரம் செய்து கொள்ளுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு கேட்கிறாங்க, மா ஃபஅலக உரைஸ், உரைஸை நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? யா ரசூலல்லாஹ், அவர் யதார்த்தமா சொல்லிட்டாரு. யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஒட்டகம் தொலைந்து போய்விட்டது, அதை தேடிக்கொண்டிருக்கிறேன். அப்படியா? போயிட்டாங்க. 2 நாட்கள் கழிகிறது. மறுபடியும் அந்த உரைசிடத்தில் பெருமானார் கேட்டார்கள், யா உரைஸ், ஒட்டகம் தொலைந்த ஒட்டகம் கிடைத்து விட்டதா? ரசூலுல்லாட்ட அந்த நேரம் சமாளிக்கிறதுக்காக வேண்டி இவர் பொய்யை சொன்னார். பெருமானார் மறுபடியும் கேட்டார்கள் சந்தித்த பிறகு, இல்லை யா ரசூலல்லாஹ், தேடிக்கொண்டிருக்கிறேன். 4 நாட்கள் கழிகிறது. உரைஸை சந்திக்கும் பொழுது பெருமானார் மீண்டும் கேட்டார்கள், யா உரைஸ், ஒட்டகம் தொலைந்த ஒட்டகம் கிடைத்து விட்டதா? இல்லை யா ரசூலல்லாஹ். பிறகு மதீனமா நகரத்திற்கு வந்த பிறகு மஸ்ஜிது நபவிக்கு வந்து வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு முன்னதாகவே நாம மஸ்ஜிது நபவியில 2 ரக்காத்து தொழுது விட்டு வேகமாக சென்று விடலாம் என்று மஸ்ஜிது நபவியுடைய பள்ளி வாசலில் அவர் நின்று தொழுது கொண்டிருக்கும் பொழுது பெருமானார் அவரை பார்த்து விட்டாங்க. பார்த்த உடனே இவருக்கு தொழுகையிலே புரிந்து கொண்டார். பெருமானார் போகிற வரைக்கும் நீளமான ரக்காத்தாக நின்று தொழுது கொண்டிருந்த நபரிடத்தில் பெருமானார் சொன்னாங்க, அந்த ஒட்டகம் கிடைத்ததா என்று சொல்லாத வரைக்கும் இங்கிருந்து போக மாட்டேன் என்று சொல்ல மஸ்ஜிதில் தொழுகை முடித்துக் கொண்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், உண்மையில் அந்த நேரத்தில் ஒட்டகம் தொலையவில்லை யா ரசூலல்லாஹ், நான் பொய் சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், காரணம் நான் இது மஸ்ஜித், நான் உண்மையை பேச வேண்டும் என்ற வார்த்தையை சொன்ன உடனே உரைசிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தாங்க, ரஹிமக்கல்லாஹு யா உரைஸ், நீ இந்த இடத்திலிருந்து பேசிய உண்மையினால் அல்லாஹ் உன் மீது ரஹ்மத் செய்யட்டுமாக என்று பெருமானார் அந்த மஸ்ஜிதினுடைய இருப்பிடத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் அவருக்காக வேண்டி துஆ செய்கிறார்களேயானால் மஸ்ஜிதை சஹாபாக்கள் விளங்கி வைத்திருந்தாங்க. அது வெறும் தொழக்கூடிய இடம் மாத்திரமல்ல, மக்களுக்கு தீர்ப்பு வழங்கும் இடமாக, மார்க்க அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய இடமாக, சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நீதிமன்றங்களாக பெருமானாருடைய காலத்தில் மஸ்ஜித் செயல்பட்டது என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இப்ப யோசித்து பார்க்கிறோம். குர்ஆன் வகிக்கக்கூடிய இரண்டாவது தன்மை இகாமஸ் ஸலா, தொழுகையை நிறைவேற்றக்கூடியவராக அந்த மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடிய முத்தவள்ளி இருக்க வேண்டும். மூன்றாவதாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, வ ஈதா ஜக்கா, தன்னுடைய ஜக்காத்தை அவர் கணக்கிட்டு கொடுக்கிறாரா, ஏழைகளுக்கு உதவி செய்கிறாரா? ஏன்னா பல மஹல்லாக்களை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளாக பொறுப்பெடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இன்னும் சமீபத்தில் வரக்கூடிய 25 மேலூர் பெரிய பள்ளியினுடைய மஸ்ஜிதினுடைய நிர்வாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்ப மஸ்ஜிதினுடைய நிர்வாகத்தில் தேர்வு செய்யப்படக்கூடியவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளை கணக்கிட்டு அந்த ஏழைகளுக்கு ஜக்காத்தினுடைய செல்வங்கள் போய் சேருகிறதா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஈதா இஸ் ஜக்கா. அடுத்து அல்லாஹ் குர்ஆன் வர இருக்கக்கூடிய நான்காவது தன்மை வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ். அவர் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பயப்படணுமே தவிர படைப்பினங்களுக்கு பயப்படாதவராக, படைப்பினங்களுக்கு அஞ்சாதவராக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. காரணம் என்ன தெரியுமா? இது வெறும் சாதாரண பொறுப்பல்ல. மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்படக்கூடியவர்கள் முதலில் மஸ்ஜிதினுடைய சொத்துக்கள் எவ்வளவு, ஆக்கிரமிப்பு சொத்துக்களை விட்டும் பாதுகாப்பது என்ன பொறுப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்படக்கூடியவர்கள் மஸ்ஜிதினுடைய சொத்து எவ்வளவு மதிப்பு என்பதை தெரிவதில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு பொறுப்பை கொடு, பொறுப்பை கொடு என்று சொல்லிவிட்டு நான் எப்படி இந்த மஸ்ஜிதினுடைய பொறுப்பை பாதுகாக்க தெரிந்தவன் என்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. மஸ்ஜிதினுடைய சொத்துக்கள் எவ்வளவு, எவ்வளவு பொறுப்பு என்பதை பாதுகாக்க தெரிந்தவன் என்பதை வார்த்தையை பயன்படுத்தியதினால் அல்லாஹ் அவர்களுடைய துஆக்களை ஒப்புக்கொண்டான். எனவே நாம அந்த மஸ்ஜிதினுடைய அனைத்து விஷயத்தையும் நாம் இந்த இடத்தில் சிந்தனையில் கொள்ள வேண்டும். ஏன்னா பொதுமக்களினுடைய சொத்தை யார் அபகரிக்கிறாரோ, பொதுமக்களினுடைய பணத்தை யார் சாப்பிடுகிறாரோ, நிலங்களை யார் அபகரிக்கிறாரோ, குர்ஆன் அவரை கடுமையாக எச்சரிக்கிறது. அவர் மாத்திரம் அழிவதல்ல, அவர் தன் 7 விதமான தலைமுறைகளையும் சேர்த்து அழிக்கிறார் என்பதை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. கடுமையாக எச்சரிக்கிறது. பைத்துல் மாலினுடைய செல்வங்களை யார் அநியாயமான முறையில் சாப்பிடுகிறாரோ அவர் மாத்திரம் அழிவதல்ல, அவருடைய 7 தலைமுறைகளை அது பாதிக்கும். குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, ஒமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா. உலகத்தில் வாழும் காலத்தில் யார் ஒருவர் மோசடி செய்கிறாரோ, பிறருடைய பொருளை அல்லது மஸ்ஜிதினுடைய சொத்துக்களை அநியாயமான முறையில் சாப்பிடுகிறாரோ, அந்த சாப்பிட்ட பொருளோடு நாளை மறுமையில் அல்லாஹ்வை அவர் சந்திப்பார். அல் குர்ஆன் கோடிட்டு காட்டுகிறது. மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள், தேர்வு செய்யப்படக்கூடியவர்கள் மக்களுடைய பணத்திலிருந்து ஒரு ரூபாய் தான் செலவழித்தாலும் அதற்கு நாளை மறுமையில் பதிலளிக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் இந்த இடத்தில் சொல்லி காட்டுகிறது.
யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளுக்கு, ஏன்னா மற்ற நபர்கள் பொறுப்பில்லாத சாதாரண பாமர மக்கள் இருக்கிறார்களே, இவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில கையை தூக்கிட்டு போயிடுவாங்க. யாரெல்லாம் என் கையில செம இல்லை, வெயிட் இல்லை, எனவே என்னுடைய வழிப்பயணம் எல்லாம் லேசானது. ஆனா பொறுப்புகள் உலகத்தில் வாழும் காலத்தில் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டவர்கள் இங்கும் சிரமம்தான். நாளை மறுமையில் அதற்குரிய பதிலையும் சரியான முறையில் கொடுத்து விட்டால் அவர்கள் பல சுகதாக்கள், சாலிகீன்கள், நல்லோர்களோடு இருப்பார்கள். பதிலளிக்காமல் திணறுபவர்களுக்கு நாளை மறுமையில் அது மிகப்பெரிய பாரமாக மாறும் என்பது அல் குர்ஆன் கோடிட்டு காட்டுகிறது. இதனால் தான் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இரவு நேரம் ஆகிவிட்டால் அவர்களுக்கு தூக்கமே வராதாம். சில நேரங்களிலே தன்னுடைய ஹலீஃபாவினுடைய உடையெல்லாம் களைந்து விட்டு இரவு நேரங்களில் சாதாரண உடையோடு நகர்வலம் வந்து கொண்டிருப்பார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார்கள், இரண்டாவது ஹலீஃபா சொல்லுவார்கள், நான் இருக்கக்கூடிய இந்த தேசத்திலிருந்து சுமார் 2000 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள யமனிலே ஒரு ஆடு ஒன்று பசியினால் இறந்தாலும் அதை பற்றி அல்லாஹ்விடத்தில் என்னிடத்தில் அல்லாஹ் கேட்பான் என்றார்களே. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க. நகர்வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண் ஒரு பானையை வைத்து சமைத்துக் கொண்டிருக்கிறாள். அந்த பானையில் சுடுதண்ணீர் இருக்கிறது. மாறு வேடத்தில் நகர்வலம் வந்து கொண்டிருந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்தில் இருந்த யஅலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்துக் கொண்டு அந்த சட்டியை பார்க்கிறார்கள். சுடுதண்ணீர் வெந்து கொண்டிருக்கிறது. கூடாரத்திற்குள் இருந்த குழந்தையின் அழுகுரல் சப்தம் பெண்ணிடத்தில் கேட்கிறார்கள். என்ன சமைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்க அந்த பெண் சொல்லுகிறாள், என்னிடத்துல சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, குழந்தையிடத்தில் நான் பாசாங்கு செய்கிறேன், நடித்து காட்டுகிறேன். அந்த குழந்தை நினைக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மா நமக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவாங்க, அதே நிலையிலேயே அது மயங்கி தூங்கிவிடும், என்னிடத்தில் சமைப்பதற்கு ஒன்றும் இல்லை, எனவே தான் தண்ணீரை ஊற்றி சமைப்பதை போல நடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கேட்ட உடனே அதிர்ந்து போனார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. நான் ஆட்சி செய்யும் பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு ஏழை பெண்ணா? உடனே சொன்னார்கள், இந்த நாட்டினுடைய ஹலீஃபா அமீருல் மோமினிடத்தில் இந்த விஷயத்தை சொன்னீர்களா? நீங்கள் சொன்னால் பைத்துல் மாலிலிருந்து உங்களுக்கு கோதுமை எடுத்து தருவாரே. உடனே அந்த பெண் கேட்ட கேள்வி, அசல்துவும், நான் எனது நிலைமைய என்னுடைய ஹலீஃபாவிடத்தில் நான் போய் சொல்லட்டுமா? அவர் தெரிந்து கொள்ள மாட்டாரா என்னுடைய நிலைமையை பற்றி?
அல்லாஹ்விடத்தில் அவர் பதில் சொல்லிக் கொள்ளுவார் என்று அந்த பெண்மணி தன் வேலையை பார்த்த உடனே வேகமாக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அரசவையை நோக்கி ஓடோடி செல்லுகிறார்கள். யாலா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்களா, யா அமீர் மோமினீன், அந்த கோதுமை மூட்டையை நீங்க தூக்கி கொண்டு வருகிறீர்களே, என்னிடத்தில் கொடுங்கள், நான் தூக்கி கொண்டு வருகிறேன் என்று சொல்லும் பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, நாளை மறுமையில என்னுடைய பாவத்தினுடைய பிரதிபலிப்பை நீ சுமப்பதற்கு தயாராக இருக்கிறாயா? எனவே நான் தான் இதை சுமந்து கொண்டு போய் அந்த பெண்ணிடத்தில் ஒப்படைப்பேன் என்று கோதுமையுடைய மாவு மூட்டையை தூக்கி கொண்டு அந்த பெண்மணியிடத்தில் வந்து கொடுத்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்மணியின் பாத்திரத்தில் வைத்திருந்த தண்ணீரில் ஒரு கஞ்சி ஒன்றை போல கலந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு நெருப்பை பத்த வச்சு ஊதுறாங்க. அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்லுகிறார், நான் பார்த்தேன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாடி முடிக்குள்ளிருந்து நெருப்பினுடைய புகை வெளியேறிக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு மிக முக்கியமானது. இந்த நான்கு தன்மைகள் மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளாக வரக்கூடியவர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் அவர்களை உயர்த்துகின்றான். நான்கு தன்மை. முதலாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான், அல் ஈமானு பில்லா, அல்லாஹ்வை முழுமையாக அந்த நிர்வாகம் செய்யக்கூடியவர் அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளுவது. வ இகாமஸ் ஸலா, இரண்டாவது தொழுகையை தானும் நேமமாக பின்பற்றி மற்ற மஹல்லா மக்களையும் தொழுகையின் பக்கம் அழைப்பை கொடுப்பது. வ ஈதாஇஸ் ஸகா, மஸ்ஜிதினுடைய அத்ராஃபில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை கணக்கிட்டு அவர்களுக்கு ஜகாத்தினுடைய பொருட்களை பங்கிட்டு கொடுப்பது. நான்காவது தன்மையாக அல் குர்ஆன் பேசுகிறது. வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர்த்து யாருக்கும் அஞ்சாதவனாக இருக்கும் பட்சத்தில் அந்த நிர்வாகத்தை கொண்டு அல்லாஹ் பல தீனுடைய சேவைகளுக்கு காரணமாக்கி வைக்கிறான். உயிரோட்டமுள்ள மஸ்ஜிதினுடைய நிர்வாகமாக அந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகம் மாறிக்கொள்ளும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுகிறதோ அதன்படி தன் வாழ்க்கையை முழுமையாக அமைத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாய் பெருமானாருடைய கரம் பிடித்தே சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.